Hi friends, welcome to Sams Tips. So இன்றைக்கி சாந்தி கிட்ஸில் வந்து காலையில் டிஃபன் சாப்பிட வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு போனது டிஸ்பிளேயில் வந்து என்ன ஆர்டர் பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் கவுண்டரில் போய் டோக்கனும் வந்து வாங்கியாச்சு. நாங்கள் வந்து என்ன ஆர்டர் பண்ணோன்னா 2 வெண்பொங்கல் 2 வடை வந்து ஆர்டர் பண்ணோம். வெண்பொங்கல் பார்த்திங்கன்னா வந்து 20 ரூபா, வடை பார்த்திங்கன்னா வந்து 5 ரூபா. காலையில் இங்கே டிஃபன் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து 20 ரூபா இல்லை 30 ரூபாய்க்குள்ளே தான் வரும். சாந்தி கிட்ஸில் வந்து ஃபுட்டு பார்த்திங்கன்னா குவாலிட்டியாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த ரேட் வைஸ் பார்த்திங்கனாலும் கம்மியாக இருக்கும். காலையில் டிஃபன் ஐட்டம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 8, 8:30 வந்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து இருக்கும். ரொம்ப லேட்டாக லேட்டாக ஃபுட்டு வந்து தீர்ந்துடும். நீங்கள் சாந்தி கிட்ஸில் சாப்பிட்ருந்தீங்கன்னா SSSன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து க்ரீம் பண்ணு 2 கரும்பு ஜூஸ் வாங்கி காலையில் உணவு வந்து முடிச்சாச்சு. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போடுறது உங்களுக்கு வரும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.